Hi, welcome to my channel. இன்றைக்கி கடலைப்பருப்பு பக்கோடா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் 200 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஊறினதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அது கூட 3 காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு, 4-5 பல் பூண்டு, உப்பு சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சியாச்சு. இது கூட கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ வாணலை வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி வறுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். மாவில் போட்டிருந்தோம் இல்லையா வெங்காயம், கருவேப்பிலை, அதையெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நான் காட்டுறேன்ல வீடியோவில், அந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு மாவு கட்டியாக இருக்கணும். அப்போ தான் மொறு மொறுன்னு வரும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பக்கோடா போட்டுக்கலாம். நான் காட்டுற மாதிரி சின்ன சின்னதாக போடுங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் பக்கோடா. சின்ன சின்னதாக போட்டு எடுத்துக்கோங்க.
ஒரு சைடு வெந்ததும் திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. எல்லா சைடும் நல்லா வெந்து வரணும். கலர் மாறினதுக்கப்புறம் நான் காட்டுறேன்ல வீடியோவில், இந்த கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நான் செகண்ட் பேட்சும் போட்டு எடுத்துட்டேன். ரெண்டு பேட்சாக போட்டு எடுத்துக்கிட்டேன். நல்லா மொறு மொறுன்னு கடலைப்பருப்பு பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா இது கூட டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிடுங்க. இல்லைன்னா இப்படியே சாப்பிட்லாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது டீ டைமுக்கு ஏற்ற ஸ்நாக்ஸாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ரிவ்யூஸ் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த கடலைப்பருப்பு பக்கோடா பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.